வணக்கம். கடந்த எட்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதியான இன்று வரை பொங்கல் தொகுப்பு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அரிசி அட்டைதாரர்கள் விடுபட்டவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு நாளையும் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. கடந்த எட்டாம் தேதி முதல் நியாய விலைக்கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. ஒரு முழு கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி, வேஷ்டி சேலை மற்றும் மூவாயிரம் ரூபாய் ரொக்கமாக இந்த வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஒரு சிலர் பணி நிமித்தமாக வெளியூர் உள்ளிட்ட வேலைகளுக்கு சென்றிருக்கிறார்கள். நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாளைய தினம் பொங்கல் பரிசு தொகுப்பு அளித்தால் வசதியாக இருக்கும் என்றும் ஒரு சிலர் கருத்து தெரிவித்ததன் அடிப்படையில் தற்பொழுது நாளை தினமும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று தற்பொழுது தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இதில் விடுபட்டவர்கள், அதே போன்று டோக்கன் வழங்க வாங்காதவர்கள் உள்ளிட்டோர்கள் இந்த பொங்கல் தொகுப்பை நாளைய தினம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும், நாளையுடன் இந்த பொங்கல் தொகுப்பு வழங்கக்கூடிய பணிகள் நிறைவு பெறும் என்றும், அது அதைத் தொடர்ந்து மாதாந்திரம் வழங்கக்கூடிய பொருட்கள் பொங்கலுக்கு பின்பு வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வழங்கப்படும் என்றும் தற்பொழுது தமிழக அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.